வணக்கம். இன்று நம் உலகநாயகனும் உதயபாரதி இந்த நிகழ்ச்சியில நாம ஒரு சிறப்பான வீடியோ பார்க்க போறோம். சொல்லப்போனா ஒரு சிறப்பான சம்பவம்னே சொல்லலாம். அதாவது மகாநதி திரைப்படம் எவ்வளவு நல்ல திரைப்படம் அப்படின்னு நம்ம நிறைய பேருக்கு நிறைய பேருக்கு தெரியும்.
இந்த பாருங்க, நான் திருடன் இல்ல, முட்டாள். எல்லார் மாதிரி வசதியா இருக்க ஆசைப்பட்டேன், அவ்வளவுதான்.
அந்த திரைப்படம் இருநூறு நாளுக்கு மேல ஓடி இருக்கு அப்படின்னு நமக்கு நியூஸ் வந்துச்சு. ஆனாலும் நம்மள சில பேர் என்ன சொன்னாங்க, அதெல்லாம் ஓடவே இல்லை, அது நூத்தி ஐம்பது நாள் தான் ஓடுச்சு அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா எனக்கும் ரவி சாருக்குமே நிறைய நம்பிக்கை இருந்தது, கண்டிப்பா வந்து இருநூறு நாள் ஓடி இருக்கும், அதுக்கு நமக்கு ஆதாரம் கிடைக்கும்னு.
நான் சரியான தீர்ப்பு கொடுக்கணும்னா அதுக்கு ஒரு ஆதாரம் தேவை. ஆனா ஆதாரம் ம் யாராவது என்கிட்ட ஆதாரம் கொடுப்பாங்களான்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஆதாரம் அப்ப வரும், ஆதாரம் இப்ப வரும். ஆனா ஆதாரம் ஒண்ணு கூட இருக்காது. குப்பை குப்பையா ஃபைல் தான் சேரும். அதுல ஒரு பேப்பராவது நான் திருப்தியா, ஆமாண்டா இதுதானே உண்மையான எவிடன்ஸ் அப்படின்னு நான் சொல்ற மாதிரி எதுவுமே இருக்காது.
அப்படி நமக்கு வந்து ஒரு நாளிதழ் விளம்பரம் வந்து கிடைச்சிருக்கு. அதுவும் ரொம்ப முயற்சி பண்ணி, நானும் முயற்சி பண்ணேன், சாரா முயற்சி பண்ண கிடைச்சிருக்கு.
இது வரைக்கும் இதான் நடந்திருக்கு. ஆனா இன்னைக்கு இன்னைக்கு அப்படி நடக்காது.
அதை நம்முடைய விஜயகுமார் அப்படிங்கிற ஒருத்தர், அதாவது வந்து என்னுடைய ஃப்ரெண்டு காஞ்சிபுரத்தை சேர்ந்த விஷால் அப்படின்ற ஒருத்தர், அவருடைய நண்பர் விஜய் விஜய் விக்னேஷ்குமார் சாரி விக்னேஷ்குமார் வந்து இன்னொருத்தர் மூலமா இதை கட இது பண்ணியிருக்காரு. முதல்ல நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த நாளிதழை வந்து பார்த்தலாம். இன்னும் நாங்கள் பிரிக்கவே இல்லை இந்த நாளிதழை. இதை வந்து சார் தான் வந்து பிரிக்கணும்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். சார் இதை நீங்க ஓப்பன் பண்ணுங்க சார். ஸோ இது வந்து மகாநதி படத்துடைய இருநூறாவது நாள் இது. சார் வெளியே எடுத்தே பார்த்துடலாம். ஏன்னா நம்ம ஆளுங்க நிறைய பேர் என்ன பண்ணாங்க, நம்ம ஆளுங்களே வந்து சந்தேகப்படுறாங்க, அதாவது வந்து ஒரிஜினலா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த பிரத்யோக இது இது வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக கிழிஞ்சு கூட போயிருக்கு, ஒட்டியிருக்காங்க போல இருக்கு. இருநூத்தி ஓராவது நாள் போட்டிருக்கு. உலக நாயகனுடைய ஒரு படம் வந்து இருநூத்தி ஒரு நாள் ஓடி இருக்கு. ஆனா இது நம்ம கமல் ஃபேன்ஸ்க்கே வந்து தெரியல அப்படிங்கறதான் பெரிய ஆச்சரியம். இது வந்து பாத்தீங்கன்னா மகாநதி படத்துடைய இருநூறாவது நாள் நியூஸ் பேப்பர் கட்டிங், அதாவது நாளிதழ் விளம்பரம். இந்த பேப்பர் கட்டிங் கிடைக்கிறதுக்கு நாங்க கிட்டத்தட்ட ரெண்டு மாசம் போராடி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இது நம்மளுக்கு வந்து கிடைச்சிருக்கு. இப்ப இருக்க லோக்கல் பாஷையில சொல்லணும்னா இது கிடைக்கிறதுக்கு நாங்க பட்ட பாடு இருக்கே, ஐயோ யோ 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 யோ.
பேப்பர் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது வருஷத்து பேப்பர். அப்போ இருநூறு நாள் ஓடி இருக்கு. அதை வந்து நம்ம பிலிம் நியூஸ் ஆனந்தன் சார் வந்து சொன்னாரு, இருநூறு நாள் அப்படின்னு போட்டிருக்காரு அவருடைய புக்ல. ஆனா நம்மளுடைய சகாக்கள், கமல் சகாக்களே வந்து இல்ல அது இருநூறு நாள் ஓடல நிறைய பேர் சொன்னாங்க. மற்ற ஃபேன் சொல்லவா வேணும், இல்ல அது ஒரு ஃபிளாப் படம்னாங்க. படம் எதிர்பார்த்த அளவு சம்பாதிக்கல, வெற்றி இல்லை அப்படின்னாலும் இந்த படம் வந்து கிட்டத்தட்ட அனுப்பளவில் இருநூத்தி ஒரு நாள் ஓடி இருக்குது அப்படின்றதுக்கு ஆதாரம் வந்து இப்ப நமக்கு கிடைச்சிருக்கு. சார் வந்து இப்போ மகாநதி பத்தி ரெண்டு மூணு வார்த்தைகள் பேசுவார்.
வணக்கம். நம்ம வந்து நம்ம ஆண்டவர் எப்பவுமே வந்து ஒரு சகாப்தம் படைப்பார். அதில் சோட போனதே கிடையாது இது வரைக்கும் சோஃபார். இதில் வந்து என்னங்கன்னா மகாநதியை பொறுத்த என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லா நதி அந்த படத்தில் எல்லா ஃபெஷலிஸ்ட் பண்ணி எல்லாரும் பேர் கேரக்டர் பேரும் ஒவ்வொரு பேராக இருக்கும். கிருஷ்ணா, யமுனா, ப பரணி, அது மாதிரி எல்லா பேருமே சேர்ந்து ஒரு மகாநதி. அது பெரிய அது அது அந்த அது எப்படி சொல்கிறது, அந்த இடத்துல சோனா கட்சின்னு சொல்ற இடத்துல போயிட்டு பயங்கரமாக எடுத்துப்பாங்க. இதெல்லாம் எந்த ஒரு நடிகரும் அது மாதிரி பண்ணதில்லை. அது மாதிரி ஒரு அந்த இடத்துக்கு போயிட்டு அந்த த தத்துரமா இருக்கிற காட்சி எடுத்திருக்காரு.
அப்போ ஏன் அப்போ ஏன் பொய் சொல்லாதடா, நிஜத்தை சொல்றாரு என்ன அடிச்சு அடிச்சு வளர்த்தாங்க. ராமனையும் காந்தியும் உதாரணம் காட்டி இவங்கள மாதிரி இவங்கள மாதிரி இரு, நீ என்ன எதுக்கு இப்படி வளர்த்த? ஒரு நல்லவனுக்கு கிடைக்கிற எல்லா மரியாதையும் கெட்டவனுக்கு கிடைச்சிருந்த, அது எப்படி?
அப்புறம் சாங்ஸ் நல்லா இருக்கும். அந்த அங்கேருந்து கொண்டு வந்து மீட்டு கொண்டு வரும்போது ஒரு சாங் ஒன்று இருக்கும், நல்லா இருக்கும். அந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ் சாங்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது வந்து எப்படி சொல்கிறது தெரியல. அது வந்து ஆண்டவரோட அது அது ஒரு அது ஒரு சகாப்தம். அது ஒரு படத்தில் ஒரு அது ஒரு சகாப்தம். ரொம்ப பெருமையானது. இல்லை என்ன பியூட்டி கேட்டீங்கன்னா, நான் ரொம்ப போராடணும், போராடி சார் ரொம்ப கிரெடிட் போகும் அந்த உதயபாரதி. ஏன்னா அவர் தான் ரொம்ப முழு முயற்சியாக இறங்கினார், வீட்டில் இருந்தார். என்னோட அதிகமாக வெறித்தனமாக அவர் தேடி கண்டுபிடிச்சி என்னை சக்ஸஸ் பண்ணிட்டு ரொம்ப அவர் ரொம்ப thanks சொல்லணும். இரநூத்தோராது நாள் கொண்டாந்துட்டாரு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப புத்துணர்ச்சியாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதை வந்து நீங்கள் உங்களுக்கு எல்லாம் ஷேர் பண்ணுறேன். ரொம்ப சந்தோஷம். தமிழ்நாடு ஃபுல்லாக, வேர்ல்டு ஃபுல்லாக இது போகணும் இந்த மேட்ரு. இதே மாதிரி பல சாதனைகளும் வரும், பின்னாடி வந்துட்டே இருக்குது. ஒவ்வொரு சார் வந்து முயற்சி முயற்சி பண்ண பண்ணுறாரு. இது வந்து பெரிய லெவலில் கொண்டு போகிறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது. நன்றி, வணக்கம்.
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இது இதை வந்து நாங்க போட்டோ எடுத்து அனுப்ப சொல்லியிருக்கலாம். ஆனா இதுக்கு ஒரு ஹிஸ்டரியே இருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் நானும் சாரும் நைட்டு மூணு மாலை ரெண்டு மணிக்கெல்லாம் பேசியிருக்கோம். அதாவது இந்த படம் இரநூறு நாள் ஓடிச்சுன்னு தெரியும், ஆனா ப்ரூஃப் எங்க ப்ரூஃப் எங்கன்னு எல்லாம் கேட்கறாங்க. ஸோ என்ன பண்றதுன்னு தெரியாம ஒருத்தரை பிடிச்சி இன்னொருத்தரை பிடிச்சி இன்னொருத்தரை பிடிச்சி அந்த எனக்கு அவன் பேரு கூட தெரியல, அவன் மூஞ்ச கூட நான் பார்த்ததில்ல, விக்னேஷ்குமார் அந்த பையன் அவனுடைய ஒரு தேட்டர் நண்பர்களை வச்சு கோயம்புத்தூர்ல அங்க இருந்த ஒரு பழமையான ஒரு ஃபேனு இந்த மாதிரி அவருக்கு வந்து இந்த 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 நாலேஜ்லாம் இல்லை, ட்விட்டர் ஃபேஸ்புக் நாலேஜ்லாம் கிடையாது. வெறும்னே கமல் சாருடைய படங்களை வெட்டி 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 ரூம் ஃபுல்லாக ஒட்டி வச்சிடுறது வச்சிடுறது. அவருடைய பேர் கூட நம்மளுக்கு கரெக்டாக தெரியல. ஏன்னா விக்னேஷ் குமார்கிட்டே நம்ம அந்த அளவுக்கு பேசினது இல்லை. நம்மளுக்கு விஷால் மூலமா விக்னேஷ் தெரிஞ்சு அவர் மூலமா அந்த பழமையான ஃபேனை பார்த்துருக்காரு. அவர் சின்ன வயசுல பார்த்துருக்காரு இந்த மாதிரி ஒரு கமல் ஃபேனு வீடு ஃபுல்லா போஸ்ட் ஒட்டி பேப்பர் கட்டிங்கா வச்சிருக்காரு.
அவர்கிட்ட போய் தேடி அவர் கொடுக்கவே மாட்டேங்கிறாரு, நான் ஏன் கொடுக்கணும்? அப்புறம் தான் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கா எனக்கு பார்த்து இதை நாங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்தா கூட நாங்கள் வந்து ஒத்துக்கல, இல்லை எங்களுக்கு வந்து ஒரிஜினல் காப்பி வேணும், அப்பதான் நாங்கள் நம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நாங்கள் அனுப்ப சொன்னோம்.
ஒரிஜினல் காப்பி, பேப்பர் காப்பி.
அதுக்கப்புறம் அவர் அனுப்பவே மாட்டேன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் அவர்கிட்ட சொல்லி நாங்கள் வேணா என்ன பணம் கொடுக்கணும்னா பணமா எனக்கு முக்கியம், பணமா இருந்தால் எப்போ எவ்வளோ பண்ணியிருப்பேன்ட்டு அதுக்கப்புறமா அவர்கிட்ட சொல்லி இதை உலகத்துக்கு நம்ம காமிக்கணும் சார், அவர் படம் இத்தனை நாள் ஓடுனது தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இருந்து நம்ம வாங்கி அவன் வந்து இத்தனை நாள் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட ரெண்டு மாசம் ஆயிடுச்சு இது நம்ம கையில்.
நம்ம லைப்ரரி சார், லைப்ரரிலாம் போனார், ஒவ்வொரு லைப்ரரியாக தேடி போனார், அங்கேயும் கட்டிங்ஸ் பார்த்தாரு, ரொம்ப கஷ்டப்பட்டார். அது கஷ்டப்பட்ட விளைவு இன்னைக்கு பேர் ஆனந்தமாக இருக்காரு.
இப்போ இந்த வீடியோவை மெயினாக எதுக்கு நான் இது சொல்றேன்றதுன்னா, நிறைய பேர் நம்ம கமல் ஃபேன்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்க கிட்ட நிறைய பழைய Paper கட்டிங் இருக்கும். இப்போ வந்து யூடியூப்ல அப்புறமா என்னது ட்விட்டர், ஃபேஸ்புக் இதுல இருக்கிற எல்லாமே ஓல்டு Paper கட்டிங்ஸ் தான். ஆல்ரெடி வச்சிருக்க ஒரு Paper கட்டிங் தான் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி பழைய Paper கட்டிங் வச்சிருந்தவங்களுக்கு தான் உலகநாயகன் எத்தனை நாள் எத்தனை படங்கள் நல்லா ஓடி இருக்குங்கிறது நமக்கு தெரியும். அவங்கெல்லாம் வெளியே விட்டாதான் தெரியும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு படத்துக்கு மேல ஐம்பத்தஞ்சு படம் கிட்ட வெளிவிழா ஓடி இருக்கு. உலகத்துல எந்த நடிகருக்குமே அந்த அளவுக்கு வெளிவிழா ஓடுனது இல்லை. அதுக்கப்புறம் எண்பத்தி ஐந்துல இருந்து தொண்ணூறு படங்கள் வந்து நூறு நாள் ஓடி இருக்கு. வேற்று மொழி படங்கள், அதாவது மொழிபெயர்க்கப்பட்ட படங்களை சேர்த்தா நூத்தி இருபத்தஞ்சு படம் உலகநாயகன் வந்து நூறு நாள் ஓடி இருக்கு. அப்ப வந்து இவரது நூறு நாள் வெள்ளி விழா இது எடுத்துட்டு பார்த்தா மொத்தம் ஒரு இருபத்தஞ்சுல இருந்து ஒரு நாற்பது படம் தான் வந்து ஓடி இருக்காது போல நூறு நாள். அந்த மாதிரி ஒரு சாதனை வந்து இந்த உலகத்துல யாருமே படைக்கல.
படைக்கல.
அதோடைய முதல் முயற்சி தான் இது. இந்த மாதிரி யாரெல்லாம் வந்து Paper கட்டிங் வச்சிருக்கீங்களோ இல்ல தெரிஞ்சுதோ இல்ல பழைய ஆளுங்களோ அவங்க கிட்ட புடிச்சு கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு நல்லா இருக்கும். நம்ம உலகநாயகன் படத்துடைய நிறைய போஸ்டுகள், அதாவது இப்போ மகாநதியே எடுத்துக்கிட்டோம்னா நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பத்தஞ்சு நாள் போஸ்ட் வரைக்கும் தான் ஆன்லைன்ல இருக்கும். அது வரைக்கும் தான் நம்ம கையில கிடைத்த போஸ்டர். இப்போ ஒரு ஒரு ஊர்லயும் பாத்தீங்கன்னா சில சில ஊர் கோயம்புத்தூர்ல போடுற அந்த நியூஸ் பேப்பர் வந்து சென்னையில கிடைக்காது, சென்னையில போடுற அந்த நியூஸ் பேப்பர் பெங்களூர்ல கிடைக்காது, பெங்களூர்ல போடுற நியூஸ் பேப்பர் வந்து மதுரையில கிடைக்காது. ஸோ அந்த ஊர்களில் ஓடுன அந்த நியூஸ் பேப்பர்ல வர Paper கட்டிங்கை தேடி கண்டுபிடிச்சி எடுக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இன்டர்நெட்ல நம்ம கிட்ட இருக்கிற நிறைய Paper கட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா அது பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போட்டது. ஆனால் இருபது முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி சில பேர் சேர்த்து வச்ச Paper கட்டிங்ஸை இப்போ நிறைய பேர் ஆன்லைன்ல போஸ்ட் பண்ணாம இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், உலகநாயகனின் மறைக்கப்பட்ட அந்த சாதனைகளை கொண்டு வரணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை மெயின் மெயினாக நாங்கள் வந்து ரிலீஸ் பண்றோம். சார் இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையாயிருக்குது, கிட்டத்தட்ட கிழிஞ்சு போயிடுது, ரொம்ப ஒரு மோசமா இருக்கு. இது எப்படி சார் இதை
இது லேமினேட் பண்ணுங்க சார், லேமினேட் பண்ணி இதெல்லாம் ஒரு பொக்கிஷன் சார், ஆண்டவரோட பொக்கிஷன் இது. அது அது இல்லாமல் ஆண்டவரோட பின் பண்ணி நுண்ணியும் ஒரு பொக்கிஷன். அதனால வந்து அதாவது இதெல்லாம் கிடையாது, ரொம்ப அபூர்வம் சார்.
அதாவது
ஆண்டவர் கிடைச்சிட்டீங்களா, வரப்பிரசாதம் நீங்களாம் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க நீங்கள், இப்போ எத்தனை லைப்ரரியெல்லாம் போயிருக்கீங்க, கன்னிமாரா போனீங்க, எங்கெங்கே போனீங்க, ஆனால் பட் வந்து ஜெயிச்சிட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். Hands Sir.
Thank you sir. Thank you sir, hats off sir. அதாவது இதை மாதிரி யாருக்காவது டவுட் இருந்தா என்ன கூட கான்டாக்ட் பண்ணுவானா, ரவி சாரை கான்டாக்ட் பண்ணி அவ்வளோ டவுட் இருந்தா வந்து நேரில் வந்து பார்த்துக்குங்க. இதுக்கு மேலே என்ன சொல்றதுன்னு தெரியல. எல்லாரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி நம்மளுடைய உலகநாயகனுடைய சாதனைகளை, அதாவது மறைக்கப்பட்ட சாதனைகள், பதுக்கப்பட்ட சாதனைகள் அப்படி சொல்றதுன்னு தெரியல அதை நான்.
கொஞ்சம் தூசி தட்டி கொண்டு வாங்க. அதான்.
ஆமா, ஹிடன்னா ஒழிச்சு வைக்கிறாங்க, இவர் வளரவே கூடாது, இவர் வெற்றியை அடையக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களான்னு எனக்கு தெரியல. ஸோ அந்த மாதிரி ஒளிச்சு வைக்கப்பட்ட அனைத்து சாதனைகளையும் முன்னாடி கொண்டு வரணும்னு நான் ரவி சார் மூலமாகவும் என் மூலமாகவும் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.